Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலேயாகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலேயாகும். கன்மலையே என் அடைக்கலமே, என் பெலனே என் மீட்பவரே. கன்மலையே என் அடைக்கலமே, என் பெலனே என் மீட்பவரே. அசையுற விட மாட்டீர், என்னை அசையுற விட மாட்டீர். ஆமாங்க, இன்னைக்கு நீங்கள் மனுஷரை நோக்கி அமர்ந்து அவங்கள கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிறீங்களா? அவங்கள நோக்கி ஏதாச்சும் நீங்கள் இதை அவங்களால செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவங்கள நம்பி கொண்டிருக்கிறீங்களா? அதெல்லாமே நடக்காதுங்க. நீங்கள் தேவனை நோக்கி நம்பிருங்க. அவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். என் ஆத்துமா அவரை நோக்கி நம்பி இருக்கும்போது அவர் எல்லாமே செய்கிற தேவனாக இருக்கிறாருங்க. இன்றைக்கி நம்மளுக்கு அப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது சங்கீதம் 62:5, என் ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புவது அவராலே ஆகும். இன்னைக்கு நம்மளோட ஆத்துமா அவரை நோக்கி அமர்ந்து இருந்துச்சுன்னா அவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிற தேவனாக இருக்கிறார். மனுஷரை ஒருபோதும் நம்பாதீங்க. அவங்க எப்பவுமே நம்மளுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆண்டவர் மட்டும் தான் நம்மளுக்கு எல்லாமே செய்ய முடியும். அவரால் செய்ய முடியுங்க. இன்னைக்கு நம்மளை அவரை நோக்கி அமர்ந்திருந்தோம்னா அவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு புதிய காரியங்களை உங்களுக்கு செய்கிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு எல்லாமே மாற்றக்கூட தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம அவரை நோக்கி அமர்ந்திருக்கும் போது அவர் எல்லாமே மாற்றுகிற தேவனாக இருக்கிறாருங்க. நம்முடைய ஆத்மா அவரை நோக்கி அமர்ந்திருக்கும் போது அவர் எல்லாமே செய்கிற தேவனாக இருக்கிறாருங்க. கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.